ஜாதி கிடையாதுங்க சிஎஸ்ஐக்குள்ள இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல, சரிங்களா?
அந்த டிஎன்ஏ கொஞ்சம் பயங்கரமான வீரம் உண்டு. என்னுடைய சந்ததிகள்லையும் பயம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கே இடமின்றி பதிலுக்கு பதிலாக வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்து.
இந்தியாவிலே ஜாதி என்கின்ற ஏற்றத்தாழ்வு பெரிய அளவிலே பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக ஒரு இளைஞன் கொல்லப்படுகிறான். நன்றாக படித்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞனும் அவனுக்கு பிடித்தமான ஒரு பெண்ணும் திருமணம் செய்ய முடிவெடுக்கிறார்கள். அவர்கள் விரும்புகிறார்கள், திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஆனால் பெண்ணுடைய தம்பி, இவன் எப்படி என்னுடைய அக்காவை திருமணம் செய்யலாம் என்று சொல்லி அவனை வெட்டி கொல்லுகிறான். இவன் என்னுடைய அக்காவுக்கு தகுதி கிடையாது என்கிறதை எந்த அடிப்படையில் முடிவெடுத்தான்? இவன் வேலைக்கே போவதில்லை, ஆகவே என்னுடைய அக்கா ஓகே இவன் மேட்ச் கிடையாது என்று முடிவெடுத்தானா? என்னோட அக்கா நான் மெச்ச படித்தவர், இவன் படிக்கவே இல்லை என்று முடிவெடுத்தானா? இல்லை. அவன் நன்றாக படித்தவன், மாசம் 1 லட்சத்துக்கு மேலாக சம்பளம் வாங்கக்கூடியவன். தன்னுடைய அக்காவை திருமணம் செய்வதற்கு எது தடையாக அவனுக்கு தெரிகிறது? ஜாதி. அவர்கள் என்னை காட்டிலும் என்னுடைய அக்காவை காட்டிலும் தாழ்ந்த ஜாதி பையன் எப்படி என்னுடைய அக்காவை கல்யாணம் செய்யலாம் என்கின்ற அந்த ஜாதி.
இளைஞர் ஆணவ கொலை வழக்கில் சுர்ஜித் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது.
ஊழியர் கவின், 25 வயதான இவர் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணோடு காதலித்து வந்துள்ளனர். இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் பெண்ணின் வீட்டினர் வந்து இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்கின்றனர். இந்த தகவல் வந்து காதலிக்கக்கூடிய பெண்ணின் சகோதரனுக்கு, அதாவது சுஜித் என்ற வாலிபருக்கு தெரிய வந்த நிலையில கவினை வந்து வெட்டி படுகொலை செய்திருக்கிறார். தொடர்ந்து இந்த கொலையானது ஆணவ கொலையாக பார்க்கப்படுகிறது.
சிறு வயதிலேயே பெற்றோர்கள் எதை ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள்? ஜாதியை ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள். விஷம். அப்போ இல்லாத ஒரு காரியத்திற்காக வெட்டி இருக்கிறான், கொலை செய்திருக்கிறான். ஜாதி வெறி எந்த அளவிற்கு ஊறி கிடக்கிறது பாருங்கள். இந்த ஜாதி வெறி என்பது கிறிஸ்தவத்துக்குள்ளாகவும் கிடக்கிறது, கிறிஸ்தவர்களுக்குள்ளாகவும் இருக்கிறது. அதுக்கு நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு காண்பிக்க முடியும். ஏதோ நான் அந்த பாஸ்டர் இந்த பாஸ்டர் என்று சொல்லி காண்பிக்கவில்லை. கிறிஸ்தவத்திலே பாஸ்டர்கள் உட்பட எல்லாருக்குள்ளாகவும் பெரும்பாலானவர்களுக்குள்ளாக ஜாதி வெறி இருக்கிறது. காரணம், யாருமே மனம் திரும்பவில்லை, யாரும் மனம் திரும்பி கிறிஸ்தவர்களாக மாறவில்லை. கிறிஸ்தவ மதத்திலே இருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் இந்து மதத்தில் உள்ள ஜாதியை தங்கள் தூக்கி சுமந்து கொண்டு திரிகிறார்கள். சரி, இன்றைய தினத்திலே ஒரு 2 உதாரணங்கள். சமூக வலைதளங்களிலே தங்களை யோக்கியர்கள் போல காண்பிக்கிறவர்களிடத்திலே காணப்படுகிற ஜாதி வெறியை குறித்து தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, இந்த நபர் ஒரு வீடியோவிலே பேசும்போது எப்படி பேசி இருக்கிறார் பாருங்கள்.
டிஎன்ஏ கொஞ்சம் பயங்கரமான வீரம் உண்டு. என்னுடைய சந்ததிகள்லையும் பயம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கே இடமின்றி பதிலுக்கு பதிலாக வெட்டுக்கு வெட்டு, ஆரம்பத்திலே டிஎன்ஏல பயம் கிடையாது, அதனால யாருக்கும் பயந்தது கிடையாது.
டிஎன்ஏவிலே வீரம் இருக்கிறது, என்னுடைய சந்ததிகள் எல்லாம் முன்ன வீரம் என்று சொல்லி அப்படி ஏதோ பெருமை பாராட்டுகிறார். அதற்கு கீழாக ஒருவர் போய் கேட்கிறார், அது என்ன டிஎன்ஏவிலே வீரம்? மனுஷனுக்கு எல்லா மனிதர்களுக்கும் டிஎன்ஏ இருக்கிறது, அது என்ன டிஎன்ஏவிலே வீரம் என்று சொல்லி கேள்வி கேட்கிறார். அதற்கு அவர் கொடுத்த பதில்,
உங்கள் டிஎன்ஏவை பொறுத்து உங்களின் குணநலன்கள் காணப்படும். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று புறசாதிகளில் உண்டு. அதிலே டிஎன்ஏ பொறுத்து அவர்கள் செயல்பாடு இருக்கும். அந்த வகையில் என் வழிமரபினர் கோழையாக கண்டதில்லை. ஒவ்வொரு இனக்குழுக்களுக்கும் பல்வேறு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் என்னை குறித்து சொன்னேன், அவ்வளவுதான்.
<laughs> இந்தியாவிலே காணப்பட்ட மக்களை அடிமைப்படுத்தும்படியாக எங்கிருந்தோ வந்த ஒரு ஆரியன் என்கிறவன் மதத்தின் பெயரிலே தலையிலிருந்து வந்தவன், தோளிலிருந்து வந்தவன், வயிற்றிலிருந்து வந்தவன், தொடையிலிருந்து காலிலிருந்து வந்தவன் என்று சொல்லி பிரித்தான், மக்களை வேறுபடுத்தினான். இப்படிதான் கடவுள் மக்களை பிரித்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு பொய்யை பரப்பி மக்களை அடிமைப்படுத்தும்படியாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்தான். அது இந்து மதத்தினுடைய கொள்கை. அந்த இந்து மத கொள்கையை பிடித்து கொண்டு வந்து நான் கிறிஸ்தவத்திலே பேசுகிறேன் என்று சொல்லுகிற ஒருத்தன் சொல்லுகிறான், அந்த அடிப்படையிலே நான் இந்த ஜாதி, என்னுடைய ஜாதி பெயரை சொல்லவில்லை, வேறு சில வீடியோக்களை சொல்லியிருப்பேன், என்னுடைய ஜாதியிலே அல்லது சந்ததியிலே டிஎன்ஏ வீரம் இருக்கிறது என்று சொல்லி ஜாதி பெருமை பேசுகிறான். இவன் பேசுகிறதை பார்க்கும்போது எனக்கு சிவாஜி நடித்த ஒரு காமெடி காட்சி தான் ஞாபகம் வந்தது.
பின்னால நின்னு யாரா சுட்டது? கோழப்பைய ஆம்பளையா அந்த முன்னால வாடா. டேய், நான் தேவன்டா.
வீடியோவிலே வந்து பேசும்போது யோக்கியர்கள் போல, நல்லவர்கள் போல, அன்புள்ளவர்கள் போல பேசுவார்கள். ஆனா மனதுக்குள்ளாக இருக்கிறது விஷம். இவர்கள் ரட்சிக்கப்படவே இல்லை. அதை ஒருவர் கீழே கமெண்ட்ல எழுதியிருந்தார், நீங்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி. அப்போ ரட்சிக்கப்படாமலே நாங்கள் கிறிஸ்தவத்துக்கு பணி செய்கிறோம், ஊழியம் செய்கிறோம் என்கின்ற பெயரில் இதை போன்ற தருதலைகள் வந்து விட்டதனால்தான் கிறிஸ்தவத்திலே மோசமான ஜாதி வெறி கொள்கைகள் காணப்படுகிறது. ஒரே தெருவிலே இரண்டு ஆலயம், அங்கே சண்டை. ஏன்? வேறு ஜாதி, வேறு ஜாதின்னா ஏன் இந்த சர்ச்சுக்குள்ள வரக்கூடாது, நீ வேணா தனியா போய் சர்ச்சை வச்சுக்கோ.
சார், ஒரே டினாமினேஷன் சர்ச்சு ஒரே ஊர்ல ரெண்டு இருக்கு பெருசா கிராமத்துல. இது இந்த ஜாதிக்கு, இது இந்த ஜாதிக்கு. இந்த ஜாதிக்காரங்க இந்த சர்ச்சுக்கு வரக்கூடாது, இந்த ஜாதிக்காரங்க இந்த சர்ச்சுக்கு வரக்கூடாது.
இதே போன்ற இன்னொரு நபர் தான் அந்த ஒரு பணத்திற்காக பீதினுங்கிற ஒருத்தன் இருக்கிறான் அல்லவா, அவனும் இதே ஒரு கேட்டகிறன் ஜாதி வெறியன். இவன் என்ன செய்திருக்கிறான், ரோஸ்டிங் கிறிஸ்டியன் சேனல்ல வீடியோ போடுகிறார் அல்லவா, அதிலே 3 பேர் வீடியோ போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஜஸ்வின், இன்னும் 2 பேர்.
அப்போ இந்த சார்லஸை குறித்து வீடியோ போடும்போது, அதுல ஒரு நபர் வீடியோ போடும்போது இந்த அயோக்கிய நான் என்ன சொல்லி இருக்கிறான் தெரியுமா? ஜஸ்மின் இடத்துல எனக்கு எதிராக நீ வேணா பேசிக்கோ, உனக்கு தகுதி இருக்கு, ஆனா அந்த நபர்லாம் பேசவே கூடாது. ஏன்? ஏன்னா அவன் எனக்கு கீழ் ஜாதி, கீழ் ஜாதிக்காரன் எல்லாம் என்ன பேசக்கூடாது, நீ வேணா என்ன வேணான்னு பேசிக்கோ என்கிறது போல சொல்லி இருக்கிறான் இந்த அயோக்கிய புறம்போக்கு நாய்.
போஸ்டிங் கிறிஸ்டியனு அவன் போண்டா கோழி எனக்கும் அவனுக்கும் ஆகாது. அது அவன் பேசினா கூட பரவாயில்ல பிரதர். அந்த சரவண முத்துலாம் யாரு? ஐயோ, அவன் கிடந்து என்ன பேசுற, எனக்கு உண்மையா எனக்கு கொமட்டிக்கிட்டு வருது பிரதர் அவன் பேசுறது. நான் இவனுக்கு பல நாள் சொல்லிட்டேன், நீ பேசியான்னுறேன்.
இந்த சரவணன் முத்துவை நான் வாலண்டரியா பேச வைக்கிறதுக்கு காரணம், சார்லஸ் ஜே வந்து ஒரு அப்பட்டமான ஜாதி வெறியன். அவனும் நானும் ஒரே ஜாதியா, அதனால நான் பேசினா பிரச்சனை இல்லையா, சரவணன் வந்து பேசக்கூடாதா இப்படின்னு டைரக்டா என்கிட்ட சொல்லியிருக்கான். கொட்டு வாங்கினா மோதிர கையில தான் கொட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா பல தடவை பேசியிருக்கிறான். ஆனா டைரக்டாவும் பேசியிருக்கிறான். அதை வந்து என்ன அப்படின்னு லைட்டா கேட்கும்போது அப்படியே பிளேட்டை மாத்தி, நீ வந்து பரம்பரை கிறிஸ்தவன், சரவணன் வந்து நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான் அப்படின்னு மாத்திட்டான். சரி, அப்படியே மாத்தினாலும் அது அதை விட கேவலமான வெறி இல்லையா?
இந்த ஜாதி வெறி என்கிறது இவர்களுக்கு மட்டுமல்ல, இவர்கள் சமூக வலைதளத்திலே பெரிய யோக்கியர்களால பேசுகிறதுனால் இவர்களை குறித்து சொல்லுகிறேன்.
ஜாதி கிடையாதுங்க சிஎஸ்ஐக்குள்ள இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல, சரிங்களா?
சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய தங்களை வந்து இந்த பேராயர் ரொம்ப ஒரு கொடுமைப்படுத்துறாரு. தங்களை வந்து இன்னும் தீண்டத்தகாதவர் அப்படிங்கிற ஒரு நிலையிலே தங்களை பார்க்கிறாரு. அதனால நாங்க வந்து எங்களோட பூர்வீக மதமான சீக்கிய மதத்துக்கு திரும்புறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க.
பெரும்பாலானவர்களுக்குள்ளாக கிறிஸ்தவர்களுக்குள்ளாக ஜாதி இருக்கிறது, வெறி இருக்கிறது. ஏன் காரணம்? அவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்ல, அவர்கள் இன்னும் இந்து மத மூட நம்பிக்கையிலே மூழ்கி கிடக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இந்த இந்து மதம் வரையறைத்து வைத்திருக்கிறதல்ல ஜாதி என்கின்ற அந்த காரியம், அந்த சமூகத்தை விட்டு வேறு மக்களோடு பழக மாட்டோம். பழகினால் அது ஒரு லிமிட்டோட தான் பழகுவோம், சம்பந்தம் கலக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பழக மாட்டோம். காரணம், அவர்கள் ஒருவேளை வேறு ஜாதியோடு பழகுகிறார்கள், இவர்களாகவே வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எங்களுக்கு ஈக்குவலான கேஸ்ட், இதெல்லாம் ரொம்ப கீழ்வான கேஸ்ட், இவங்க எல்லாம் ரொம்ப மேலான கேஸ்ட்னு சொல்லிக்கிட்டு. எடா நான் சொல்றேன்டா, இந்த பிராமணன் தானே நீங்க எல்லாம் மேலான கேஸ்ட்னு சொல்லி வச்சிருக்கீங்க. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனும் நீங்க மேலான கேஸ்ட்னு நினைச்சு வச்சிருக்கிற மட்டுமல்ல, இந்த கேஸ்ட் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ற உங்கள் எல்லாரை காட்டிலும் மேலானவர்களாக இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள். நீங்கள் இந்த உலகத்தின் வழக்கத்தின்படி மனிதர்களுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியின் காரணமாக உருவாக்கப்பட்ட இந்த கேஸ்ட் சிஸ்டத்துக்குள்ளாக, ஜாதிக்குள்ளாக, அந்த ஜாதி இந்த ஜாதி, மேல் ஜாதி கீழ் ஜாதி, ஏதோ ஒரு கேஸ்டுக்குள்ளாக அடைபட்டு இருக்க விரும்புகிறீர்களா? இல்லை கடவுள் தேவனுடைய பிள்ளை அவர் மூலமாக உருவாக்கப்பட்ட பரிசுத்த ஜாதி என்கின்ற அந்த ஜாதிக்குள்ளாக இருக்க விரும்புகிறீர்களா? நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று
தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாராயும்
ராஜரீக கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியுமாயும் இருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் இந்த உலக வழக்கத்தின்படியாக ஜாதி பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். அது அவர்களுடைய திருமணம் சார்ந்த முக்கிய முக்கிய நிகழ்வுகளிலே அவர்களுடைய ஜாதி வெளிப்படுவதை நீங்கள் காண முடியும். ஆகவே மக்களே, நீங்கள் இப்படிப்பட்ட எண்ணங்களிலே சிக்கியிருந்தால் தயவு செய்து விடுதலை பெறுங்கள். இது கிறிஸ்தவத்திற்கும் இந்த ஜாதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னுடைய டிஎன்ஏவிலே வீரியம் இருக்கிறது. என்னுடைய இந்த ஜாதியில் உள்ள எல்லா மக்களும் இப்படிப்பட்டவர்களாகும், அந்த ஜாதியில் உள்ளவர்களுக்கு அப்படி ஒன்றும் கிடையாது. இப்படிப்பட்ட மூட பழக்க வழக்கத்தை தயவு செய்து ஒழித்து தள்ளுங்கள். இவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற எல்லாரும் புது சிருஷ்டியாக இருக்கிறார்கள். அங்கே ஜாதி என்றும் இல்லை, மொழி வேற்றுமை என்றும் இல்லை. நான் இந்த மொழி பேசுகிறேன், ஆகவே நான் தான் சிறந்தவன், அந்த மொழி பேசுகிறவன் கீழானவன், அப்படியும் இல்லை. நாடு ரீதியான வேற்றுமை கூட இல்லை. இந்த நாட்டுக்காரனாக்கும், நான் இந்த இடத்துக்காரனாக்கும், நான் திருநெல்வேலிக்காரனாக்கும், நான் கன்னியாகுமரிக்காரனாக்கும், இல்லை நான் துபாய்க்காரனாக்கும், நான் யூரோப்புக்காரனாக்கும், அமெரிக்காக்காரனாக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றாக இருக்கிறோம். கடவுள் படைத்த படைப்பிலே கடவுள் தான் இரண்டாக பிரித்து படைத்தார். ஆணன் தனியாக, பெண்ணை தனியாக படைத்தார். ஆனால் அந்த வேறுபாடு கூட, நீ ஆண், நான் ஆண், நீ பெண், ஆகவே நான் உன்னை காட்டிலும் மேலானவன், நீ என்னை காட்டிலும் கீழானவன், அந்த ஒரு அடக்குமுறை கூட கிறிஸ்தவத்திலே கிடையாது. கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றாக இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர்களா, இல்லை இந்த உலக வழக்கத்தின்படியான மூட நம்பிக்கைக்குள்ளாக இருக்கிறீர்களா? சிந்தியுங்கள்.